கிறிஸ்டியான், வெளிவேஷம், மாய்மாலம் மூவரும் முன்னும் பின்னுமாக நடந்து பாதையின் எதிரே இருந்த கடினமலை அடிவாரம் அடைந்தார்கள். அங்கே ஒரு நீரூற்று இருந்தது. குறுகிய வாசலிலிருந்து வருகிற நேர்வழியை தவிர மலையின் இடப்புறமும் வலப்புறமுமாக இரண்டு பாதைகள் பிரிந்து சென்றன. இடுக்கமான வழியோ மலைச்சிகரத்தை நோக்கி சென்றது. கிறிஸ்டியான் ஊற்றில் நீர் அருந்தி தாகத்தை தணித்து கொண்டான். மிகவும் கடினத்தோடு மலை மீது ஏறத் துவங்கினான். களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாட்டு பாடிக்கொண்டே சென்றான். மற்ற இருவரும் நேர்வழி மலை மீது போவதைக் கண்டு தயங்கினார்கள். அருகில் செல்லும் இரு பாதைகளும் மலையை சுற்றி நேர்வழியில் சேரும் என்று அவர்களாகவே நினைத்து கொண்டார்கள். அபாயம், அழிவு என்பவையே அந்த பாதைகளின் பெயர். இடதுபுறம் அபாய பாதையில் சென்றவன் அடர்ந்த காட்டினுள் புகுந்து வழி தெரியாமல் அலைந்து திரிந்தான். வலதுபுறம் அழிவு பாதையில் சென்றவன் ஒரு இருண்ட செங்குத்தான பாதையிலிருந்து கீழே விழுந்து அழிந்து போனான். துவக்கத்தில் வேகமாக மலை மீது ஏறிய கிறிஸ்டியான் விரைவில் சோர்ந்து போனான். மெதுவாக நடந்து செல்வதை கேட்கவில்லை. அப்படியும் முடியாமல் முழங்காலால் நகர்ந்து சென்று கற்பாறைகளையும் செடிகளையும் பிடித்து கொண்டு மெல்ல மெல்ல மலையேறினான். பாதி வழி ஏறிய கிறிஸ்டியான் பச்சை பசேலென்றிருந்த இளைப்பாறும் தோட்டம் ஒன்றை கண்டான். பயணிகள் வழியில் ஓய்வெடுத்துக் கொள்ளும்படி அந்த மலையின் அதிபர் அந்த தோட்டத்தை அமைத்திருந்தார். தோட்டத்தை அடைந்த கிறிஸ்டியான் அங்கு சற்று நேரம் அமர்ந்து ஓய்வெடுத்தான். தனது மடியில் இருக்கும் சுருளை எடுத்து படித்தான். தான் வந்த பாதை, சிலுவையின் அடிவாரத்தில் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அங்கி இவற்றை பற்றி நினைத்து பார்த்தவன் அப்படியே கண்ணயர்ந்து உறங்கிவிட்டான். தூங்கும்போது அவன் கையிலிருந்த சுருளும் கீழே விழுந்து விட்டது. பொழுது சாயும் வேளையில் ஒருவர் அவனை தட்டி எழுப்பி, சோம்பேறியே, நீ எருமண்டை போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் என்று கூறினார். திடுக்கிட்டு விழித்த கிறிஸ்டியான் நேரமாகிவிட்டதை உணர்ந்து வேகமாக ஏறி மலை உச்சியை அடைந்தான். கடின மலையின் உச்சியை அடைந்து விட்டோம் என்று கிறிஸ்டியான் மகிழ்ச்சியோடு அமர்ந்திருக்கும் போது இரண்டு பேர் பரபரப்போடு ஓடி வந்தார்கள். கோழை, அவநம்பிக்கை என்பதே அவர்களின் பெயர்கள். ஐயா, ஏன் இப்படி ஓடி வருகிறீர்கள்? அதுவும் ஏன் எதிர் திசையில் ஓடுகிறீர்கள் என்று கேட்டான் கிறிஸ்டியான். நாங்கள் சியோனுக்கு போகும் வழியில் சென்றோம். அப்பப்பா, எவ்வளவு சங்கடங்கள்! ஒன்றுக்கு மேல் மற்றொன்று பெரிய கஷ்டங்களாக இருக்கின்றனவே. இவற்றை யாரால் சகிக்க முடியும்? சியோனும் வேண்டாம், பேரின்பமும் வேண்டாம் என்று திரும்பி போகிறோம் என்று நடுங்கியபடியே கூறினான் கோழை. இதோ இன்னும் கொஞ்ச தூரத்தில் இரண்டு சிங்கங்கள் படுத்திருக்கின்றன. அவை உறங்குகின்றனவா விழித்திருக்கின்றனவா யாருக்கு தெரியும்? அதன் கண்ணில் படாமல் தப்பித்து ஓடி வருகிறோம். பிடிபட்டிருந்தால் அவ்வளவுதான் என்று படபடத்தான் அவநம்பிக்கை.
ஐயாமார்களே, நீங்கள் என்னை பயமுறுத்தி விட்டீர்கள். இப்போது நான் எங்கே ஒளிந்து கொள்வது? ஊருக்கு திரும்பிச் செல்லலாம் என்றாலும் அந்த ஊர் அக்கினிக்கிரையாக போகிறது என்பதை நான் அறிவேன். அது அழியும் போது நானும் அழிந்து போக வேண்டியதுதான். ஆனால் மோட்சத்துக்கு சென்றால் அங்கே என்றுமே மகிழ்ச்சிதான். அதனால் நான் அதை நோக்கி செல்லுவேன். பின்னால் சென்றால் நிச்சயமாக மரணம்தான். முன்னால் சென்றால் சாவை பற்றிய பயம் மட்டுமே. தப்பிச் சென்றால் எனக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும். தொடர்ந்து முன்னே செல்லப் போகிறேன் என்று தீர்மானித்தான் கிறிஸ்டியான். கோழையும் அவநம்பிக்கையுமோ மலையின் கீழே இறங்கி ஓடிவிட்டார்கள். மனதை திடப்படுத்திக் கொள்ள விரும்பிய கிறிஸ்டியான் சுருளை எடுத்து படிக்க நினைத்தான். ஆனால் சுருளை காணோம். சுருளை காணோம் என்றவுடன் பதறி போய்விட்டான் கிறிஸ்டியான். அவன் அடைந்த துக்கத்தை கூறவே முடியாது. என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்து நின்றான். சுருள் இல்லாமல் அவன் தொடர்ந்து போகவும் முடியாது. வழியில் அவனுக்கு ஆறுதலை அளித்து வந்ததே அந்த சுருள்தான். அது மட்டுமின்றி அவன் மோட்ச வாயிலை அடையும் போது அந்த சுருளை காட்டினால்தான் அவன் உள்ளே நுழைய முடியும். இதை எண்ணி கலங்கினான் கிறிஸ்டியான். இப்போது இளைப்பாறும் தோட்டத்தில் படுத்திருக்கும் போது அந்த சுருள் ஒருவேளை கீழே விழுந்திருக்கலாம் என்ற நினைவு வந்தது. உடனே அவன் முழங்காற்படியிட்டு தன் கவனக்குறைவுக்காக மன்னிக்கும்படி ஆண்டவரிடம் வேண்டினான். சுருளை தேடி கவலையோடு திரும்பி நடந்தான். அவன் அடைந்த கவலையை கூறவே முடியாது. சில வேளைகளில் புலம்புவான். பிறகு தலையில் அடித்துக் கொள்வான். பெருமூச்சு விடுவான். இளைப்பாறுவதற்காக அமைக்கப்பட்ட தோட்டத்தை பஞ்சு மெத்தையாக நினைத்து உறங்கிவிட்ட தன் மதியினத்தை தானே கடிந்து கொள்வான். வழியிலும் அவன் வெறுமனே செல்லவில்லை. அங்குமிங்குமாக தேடிக்கொண்டே சென்றான். இளைப்பாறும் தோட்டத்தை கண்டவுடன் அவன் புலம்பல் இன்னும் அதிகரித்தது. தூங்காமல் விழித்திருக்க வேண்டிய நான் பகல் நேரத்திலே தூங்கிவிட்டேனே. என்னிலும் பெரிய முடன் உண்டோ? எவ்வளவோ கடினங்களை தாண்டி செல்ல வேண்டியிருக்கிறதே. இந்த வேளையில் உறங்கிவிட்டேனே. நமது ஆண்டவர் பயணிகள் அமர்ந்து ஓய்வெடுக்க அமைத்திருந்த இடத்தில் மாம்ச பலவீனத்தால் படுத்து தூங்கிவிட்டேனே. அதனால்தானே நான் இவ்வளவு தூரம் திரும்ப நடக்க வேண்டியிருக்கிறதே. இஸ்ரவேலருக்கும் இதே நிலைதானே ஏற்பட்டது. அவர்கள் தங்கள் பாவத்தின் காரணமாக வனாந்திரத்தில் அலைந்து திரிந்தார்களே. நானும் கவனமாக இருந்திருந்தால் இப்போது இவ்வளவு தூரம் சென்றிருக்க முடியுமா? எனது மதியினத்தால் ஒரே தடவையில் கடக்க வேண்டிய இடத்தை மூன்று முறை நடந்து கடக்க வேண்டிய நிலை ஆகிவிட்டது. நேரமும் இருட்டாக போகிறது. நான் தூங்காமல் இருந்திருந்தால் இந்த கடினங்கள் எல்லாம் எனக்கு வந்திருக்குமா என்றெல்லாம் புலம்பி அழுதான் கிறிஸ்டியான். மனதை தேற்றிக்கொண்டு தான் படுத்திருந்த இடத்துக்கு சென்று சுருளை தேடினான். சுருள் கிடைத்து விட்டது. பரபரப்போடு அதை எடுத்து மடியில் பத்திரமாக வைத்து கொண்டான். அப்போது அவன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அவனுடைய நித்திய வாழ்வுக்கும் மோட்சத்தில் சேர்வதற்கும் இதுதானே உறுதிச்சீட்டு போல இருந்தது. தனக்கு மீண்டும் அது கிடைக்கும்படி செய்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினான். மீண்டும் தன் வழியே உற்சாகமாக நடந்தான். கிறிஸ்டியான் மலையுச்சியை அடைவதற்குள் இருட்டிவிட்டது. மீண்டும் அவனது உள்ளத்தில் கவலை எழுந்தது. ஐயா, என் தூக்கத்தினால் அல்லவா எனது பயணம் தடைபட்டு போய்விட்டது. அது என்னை பகலின் ஒளியில் நடவாமல் இரவின் இருளில் நடக்க வைத்து விட்டதே.
என் உறக்கமே, உன்னால் அல்லவா நான் நரிகளின் ஊளைச் சத்தத்தையும் சிங்கங்களின் கர்ஜனையையும் புலிகளின் சீற்றத்தையும் இரவு வண்டுகளின் கிரீச்சிடும் குரலையும் கேட்கும்படியாகிவிட்டது. என் தூக்கம் பாவ தூக்கமே என்று பெருமூச்சு விட்டான், புலம்பினான். அத்துடன் கோழை, அவநம்பிக்கை இவர்கள் கூறிய சிங்கங்களை பற்றிய பயமும் எழுந்தது. அடடா, சூரியன் மறையும் முன்பே சிங்கங்களை கடந்து விட்டிருந்தால் நலமாயிருந்திருக்குமே. அப்போது அவைகள் ஒருவேளை கண்ணயர்ந்து படுத்திருக்கலாம். ஆனால் இப்போதோ இரை தேடும் வேளை, அவைகளை விரட்ட முடியுமா? வேறு வழி ஏதேனும் உண்டா என்றெல்லாம் அங்கலாய்த்த அவன் இறுதியில் ஒரு முடிவுக்கு வந்தான். உயிர் பிழைத்தாலும் பிழைக்கட்டும், போனாலும் போகட்டும், ஆனால் நேர் வழியில் செல்வதை விட்டு விலக மாட்டேன் என்று தீர்மானித்த அவன் மேலே பார்த்து, வானாதி அரசரே, நீரே எனக்கு துணை என்றான். கிறிஸ்டியான் ஏறெடுத்து பார்க்கும்போது சற்று முன்னால் ஓர் அழகிய உயரமான அரண்மனையை கண்டான். அலங்கார மாளிகை என்பது அதன் பெயர். நல்ல இடம்தான். இங்கே இரவு தங்கிவிட்டு செல்லலாம் என்று நினைத்த கிறிஸ்டியான் அந்த மாளிகையை நோக்கி உற்சாகமாக நடந்து சென்றான். அந்த அரண்மனைக்கு செல்லும் பாதை மிகவும் குறுகலாக இருந்தது. கூப்பிடு தூரம் இருந்த அந்த பாதையின் மறுபக்கத்தில் வாயிற்காப்போனின் குடிசை இருந்தது. துடிப்போடு நடந்து சென்ற கிறிஸ்டியான் பாதையின் இருபுறமும் இரண்டு சிங்கங்களை கண்டவுடன் திடுக்கிட்டு நின்று விட்டான். கோழை, அவநம்பிக்கை என்ற இருவரும் இந்த சிங்கங்களை கண்டுதான் திரும்பி போயிருக்க வேண்டும் என்பதை உணர்ந்தான். பதட்டத்தில் அந்த இரண்டு சிங்கங்களும் சங்கிலியால் பிணைக்கப்பட்டிருப்பதை அவன் கவனிக்கவில்லை. திரும்பி போய்விடலாமா என்று அவன் தயங்கிக் கொண்டிருப்பதை கண்ட விழித்திருப்போன் என்ற வாயிற்காப்போன், நீ என்ன கோழையா? ஏன் தயங்குகிறாய்? இந்த சிங்கங்கள் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கின்றன. இங்கு வருபவர்களின் விசுவாசத்தை சோதிக்கவே இவை கட்டி வைக்கப்பட்டுள்ளன. நீ இங்கும் அங்கும் வழி பிசகாமல் நடுவிலேயே நடந்து வந்தால் அவைகளை கடந்து விடலாம் என்று ஆலோசனை கூறினான். அந்த எச்சரிப்புக்கு செவிசாய்த்த கிறிஸ்டியான் கவனமாக நடந்து சென்றான். சிங்கங்கள் அவனை கண்டு கர்ஜித்தனவே ஒழிய அவைகளால் வேறொன்றும் செய்ய முடியவில்லை. சிங்கங்களை கடந்து சென்ற கிறிஸ்டியான் மகிழ்ச்சியால் துள்ளி குதித்தபடியே அரண்மனையை அடைந்தான். காவலாளியின் அருகே சென்ற கிறிஸ்டியான், ஐயா, இது என்ன மாளிகை? நான் இரவு மட்டும் இங்கே தங்கிச் செல்லலாமா என்று பணிவுடன் கேட்டான். இதுவா? இது சியோனுக்கு செல்லும் பயணிகளுக்காகவே அதன் அரசரால் கட்டி வைக்கப்பட்ட மாளிகை என்று கூறிய காவலாளி, நீ எங்கே இருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று அவனிடம் கேட்டான். ஐயா, நான் அழி நகரத்திலிருந்து சியோனுக்கு செல்லும் பயணி. இரவாகிவிட்டதால் இங்கு தங்கலாமா என்று மீண்டும் கேட்டான் கிறிஸ்டியான். உன் பெயர் என்ன என்று காவலாளி கேட்டான். இப்போது என் பெயர் கிறிஸ்டியான். முன்பு என் பெயர் பக்தி இல்லாதவன். நான் யாப்பேத்தின் சந்ததியில் பிறந்தவன். கர்த்தர் சேமுடைய கூடாரங்களில் போய் குடியேறும்படி யாப்பேத்துக்கு கட்டளை கொடுத்துள்ளார் என்று பதில் கூறினான் கிறிஸ்டியான்.
ஏன் இவ்வளவு இருளடைந்த பிறகு வருகிறாய்? காவலாளி தொடர்ந்து கேட்டான். ஐயா, நான் இருட்டுவதற்கு முன்பே வந்திருக்க முடியும். ஆனால் நான் பாவி, வழியிலிருந்த தோட்டத்தில் படுத்து உறங்கிவிட்டேன். அப்படியும் கூட இன்னும் சீக்கிரமாக வந்திருக்க முடியும். ஆனால் தூங்கும்போது சுருள் கீழே விழுந்து விட்டதை அறியாமல் வெகு தூரம் வந்துவிட்டேன். மலையுச்சிக்கு வந்த பின் சுருளை காணாமல் மீண்டும் அதை தேடி தோட்டத்துக்கு சென்றேன். அதை கண்டெடுத்து கொண்டு மறுபடியும் மலையேறி வருவதற்குள் இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது என்று விவரிக்கும் போது கிறிஸ்டியானின் கண்கள் கலங்கிவிட்டன. அது போகட்டும், நான் இந்த மாளிகையில் இருக்கும் கன்னி பெண்களில் ஒருத்தியை கூப்பிடுகிறேன். அவள் வந்து உன்னிடம் பேசுவாள். உன் பேச்சு உண்மை என தெரிந்தால் அவள் மற்ற பெண்களுக்கு உன்னை பற்றி பரிந்து பேசி நீ தங்க இடம் கொடுப்பாள் என்று கூறிய காவலாளி ஒரு மணியை அடித்தான். அப்பொழுது விவேகம் என்ற அழகிய பெண்மணி கதவை திறந்து என்ன காரியம் என்று கேட்டாள். இந்த எளியவனின் அழிநகரத்திலிருந்து புறப்பட்டு சியோன் மலைக்கு செல்ற செல்கிறானாம். களைத்து போயிருக்கிறான். அதுவும் இல்லாமல் இரவும் இருட்டி போய்விட்டது. அதனால் இரவு தங்கி செல்லலாமா என்று என்னிடம் கேட்டான். இந்த அரண்மனை சட்டைப்படி உன்னை அழைப்பேன், நீ வந்து நல்லது என்று கண்டால் அதன்படி செய்வாய் என்று கூறினேன் என்றான் அந்த காவலாளி. விவேகம் கிறிஸ்டியானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய், எங்கே செல்கிறாய் என்று கேட்டாள். காவலாளியிடம் சொன்ன பதிலையே அவளிடமும் கூறினான் கிறிஸ்டியான். நீ வழியில் என்னென்ன கண்டாய், ஏதேனும் துன்பங்களை அனுபவித்தாயா என்று விவேகம் கேட்டவுடன் கிறிஸ்டியான் அதுவரை நடந்தவற்றை விவரித்தான். கடைசியாக அவள் உன் பெயர் என்ன என்று கேட்டாள். என் பெயர் கிறிஸ்டியான். அம்மா, இரவு இங்கே தங்கிச் செல்ல விரும்புகிறேன். சியோனுக்கு செல்லும் பயணிகள் ஓய்வெடுக்கவே இந்த அரண்மனை கட்டப்பட்டுள்ளதென்று கேள்விப்பட்டேன் என்று கூறும்போது அவன் கண்கள் கலங்கின. சரி, இங்கேயே இரும், நானும் என் தோழிகளை அழைத்து வருகிறேன் என்று கூறிய விவேகம் உள்ள அறையினுள் சென்று முன் யோசனை, பக்தி, கருணை என்று அழைத்தாள். அவர்கள் மூவரும் வெளியே வந்தார்கள். கிறிஸ்டியானை கண்டு மகிழ்ச்சி அடைந்த அவர்கள் அவனுடன் சிறிது நேரம் உரையாடினார்கள். பின்பு அவனை உள்ளே அழைத்துச் சென்றார்கள். பின்பு அங்கிருந்த கன்னி பெண்கள், கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, உள்ளே வாரும் என்று அவனை வரவேற்றார்கள். உம்மை போன்ற பயணிகளுக்காகவே இந்த அரண்மனை கட்டப்பட்டுள்ளது என்று அவர்கள் கூறியவுடன் கிறிஸ்டியான் அவர்களுக்கு தலை வணங்கினான்.